வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் எஃப்எம், உங்கள் சூரியகுமார். இன்றைக்கி apprentice ட்ரைனிங் வந்து தமிழக கவர்மெண்ட்டு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ தான் முத முறையாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ டிஎன்இபியில் பார்த்தீங்கன்னா 500 apprentice ட்ரைனிங்க்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி டிஎன்எஸ்டிசியில் வெளியிட்டிருந்தாங்க. யூசிஓ பேங்க்கில் 544 apprentice training vacancies வெளியாக இருக்குது. அதெல்லாமே மறக்காமல் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் apprentice டிஎன்எஸ்டிஸ்லேயும் டிஎன்இபியில் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி apprentice முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக அந்த எக்ஸாம் எழுதி ஈஸியாக உங்களுக்கு ஜாபுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் அந்த apprentice training பண்ணுறது. உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு apprentice training வந்து நீங்கள் அதில் முடிச்சிருந்தீங்கன்னா, கவர்மெண்ட்டு ஆர்கனைசேஷனில் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ப்ரிஃபரன்ஸ் முன்னுரிமை கொடுக்கப்படும். அது ஒரு சின்ன அப்டேட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா 500 வேகன்சிஸ் டிஎன்இபியில் பார்த்தீங்கன்னா வேரியஸ் டிபார்ட்மெண்ட், 6 வகையான டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ட்ரிபிள் இ, இசிஇ, இஎன்ஐ, அப்புறம் வந்துட்டு சிஎஸ்சி, சிவில், மெக்கானிக்கல், அந்த மாதிரி 6 விதமான டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. 4 விதமான பேட்சஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. 2020, 21, 22, 23 அந்த மாதிரி 4 வருஷம் பாஸ்ட் அவுட் ஆன ஸ்டூடெண்ட்ஸு, அந்த பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மெரிட் லிஸ்ட்டில் செலெக்ஷன் பண்ணுவாங்க. அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி மெரிட் லிஸ்ட் செலக்ட் பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு apprentice ட்ரைனிங் வந்து சென்னையில் கொடுப்பாங்க. மறக்காமல் இதெல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு சின்ன அப்டேட்டுக்காக தான் வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து சூரியன் எஃப்எம் ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன் எஃப்எம்.